பொதுவாக இது உள்ளாட்சி அமைப்புகள் இந்த முகாம்களில் ஏற்பாடுகளை செய்து கொள்வார். பேசிக் கம்யூனிட்டிஸ் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு இந்த அந்த உத்தரவு தான் பிறப்பித்துள்ளார். அங்கு அடிப்படை தேவைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என கண்காணிக்க கூறியுள்ளார். நாங்களும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் தெரிவித்து அதை சரியான முறையில் இருப்பதற்கான உத்தரவுகள் தெரிவித்துள்ளோம். கடந்த முறை, அதாவது இது வந்து இன்னைக்குன்ற ஒரு ஆக்டிவிட்டி இல்லை, பொதுவாக மான்சூன் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும், அதுக்கு முன்னாடியே நம்ம இதோட ஆய்வு கூட்டம் நடத்தி அதை சரிப்படுத்துகிறோம். நம்மளுடைய கண்காணிப்பாளரும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி கூட இங்கே இருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே இது தயார் நிலையில் தான் இல்லை உள்ளது. திருப்பி ஒரு வாட்டி அதை என்ஷூர் பண்ணிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ நாளை எஸ்ஐஆர் பணிகள் வந்து நடைபெறுமா? இந்த ஊழியர்கள் அதில் ஈடுபடுவாங்களா, எப்படி சார்?
இல்லை, இது நம்மளுடைய ரெயின்ஃபால் பேட்டர்னை நம்ம பார்க்கணும். இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கடல் ஒட்டி இருக்கிற தாலுக்காக்களில் தான் மழை பெய்யும், உள்ளே பெய்யாதுன்னு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லுது, ஒரு ப்ரெடிக்ஷன் உள்ள வரும்னு சொல்லுது. ஸோ அது டெவலப்பிங் சிஸ்டமாக இருக்குது. மழை தாக்கம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அலுவலரால் களத்தில் பணியாற்றுறது சிரமமாக இருக்கும். மழை இல்லாத இடங்களில் வேலை செய்வார்கள்.
புயல் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தில் கரை கடக்கும் சார் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, இது இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெடிக்ஷனும் இல்லை.
போன தடவை நம்ம பகுதி கடந்தால் நம்மளுக்கு பாதிப்பு நிறைய ஏற்படும்.
இப்போ வரைக்கும் அந்த எந்த ஒரு கணிப்பும் இல்லை. இது டெவலப்பிங் ஆகுது. அந்த மாதிரி நம்மளுக்கு மாவட்டத்துக்கு ஒரு அதிக அளவு டேமேஜஸ் இருக்கும்ன்ற ஒரு புது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை சந்தித்து அந்த தகவலை பரிமாறிக்கொள்கிறேன். ஓகே, சரி, நன்றி. பொதுவாக இது உள்ளாட்சி அமைப்புகள் இந்த முகாம்களில் ஏற்பாடுகளை செய்து கொள்வார். பேசிக் கம்யூனிட்டிஸ் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு இந்த அந்த உத்தரவு தான் பிறப்பித்துள்ளார். அங்கு அடிப்படை தேவைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என கண்காணிக்க கூறியுள்ளார். நாங்களும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் தெரிவித்து அதை சரியான முறையில் இருப்பதற்கான உத்தரவுகள் தெரிவித்துள்ளோம். கடந்த முறை, அதாவது இது வந்து இன்னைக்குன்ற ஒரு ஆக்டிவிட்டி இல்லை, பொதுவாக மான்சூன் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும், அதுக்கு முன்னாடியே நம்ம இதோட ஆய்வு கூட்டம் நடத்தி அதை சரிப்படுத்துகிறோம். நம்மளுடைய கண்காணிப்பாளரும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி கூட இங்கே இருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே இது தயார் நிலையில் தான் இல்லை உள்ளது. திருப்பி ஒரு வாட்டி அதை என்ஷூர் பண்ணிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்கள் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ நாளை எஸ்ஐஆர் பணிகள் வந்து நடைபெறுமா? இந்த ஊழியர்கள் அதில் ஈடுபடுவாங்களா, எப்படி சார்?
இல்லை, இது நம்மளுடைய ரெயின்ஃபால் பேட்டர்னை நம்ம பார்க்கணும். இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கடல் ஒட்டி இருக்கிற தாலுக்காக்களில் தான் மழை பெய்யும், உள்ளே பெய்யாதுன்னு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லுது, ஒரு ப்ரெடிக்ஷன் உள்ள வரும்னு சொல்லுது. ஸோ அது டெவலப்பிங் சிஸ்டமாக இருக்குது. மழை தாக்கம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அலுவலரால் களத்தில் பணியாற்றுறது சிரமமாக இருக்கும். மழை இல்லாத இடங்களில் வேலை செய்வார்கள்.
புயல் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தில் கரை கடக்கும் சார் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, இது இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெடிக்ஷனும் இல்லை.
போன தடவை நம்ம பகுதி கடந்தால் நம்மளுக்கு பாதிப்பு நிறைய ஏற்படும்.
இப்போ வரைக்கும் அந்த எந்த ஒரு கணிப்பும் இல்லை. இது டெவலப்பிங் ஆகுது. அந்த மாதிரி நம்மளுக்கு மாவட்டத்துக்கு ஒரு அதிக அளவு டேமேஜஸ் இருக்கும்ன்ற ஒரு புது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை சந்தித்து அந்த தகவலை பரிமாறிக்கொள்கிறேன். ஓகே, சரி, நன்றி.